நேற்றைய தினம் திருத்தணியில நான்கு மனித மிருகங்கள் சுராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு வட மாலின இளைஞரை துண்டமாக வெட்டி குற்றயிரும் குளையுமாக ஆக்கியிருக்கின்றார்கள் இந்த சம்பவம் தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது மனித நேயம் உள்ள மனம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் இந்த காணொளியை பார்ப்பான் என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக ஒரு மனப்பிரலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு காணொளியாக இது வந்து அமைந்திருக்கிறது நம்ம பார்க்கிறோம் இந்த கஞ்சா இளைஞர்கள் ரயிலிலேயே இந்த சுராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞருடைய கழுத்துல கத்திய வச்சு ரீல்ஸ் எடுக்கிறான் அவர் ஒத்துழைக்காம திருத்தணையில வந்து இறங்கினதுக்கு பின்னாடி பின்னாடியே வந்து தூக்கிட்டு போய் ஒரு மறைவான இடத்துல வச்சு அவனை வெட்டுறான் கையில தலையில என்று வெட்டி அதை வீடியோ எடுத்து அதை ரீல்ஸாக வந்து வெளியில வந்து பரப்புகின்றான் என்று சொன்னால் எவ்வளவு கொடூர மனம் படைத்தவர்களாக இவங்க இருப்பாங்க எதனால இந்த காரியங்களை வந்து செய்யறாங்க இதோட பின்னணி என்ன சகோதரரை சிந்திச்சு பாருங்க இவர்கள் போதை வயப்பட்டவர்களாக கஞ்சா போன்ற போதைகளுக்கு அபின் போன்ற போதைகளுக்கு பயப்பட்டவர்களாக இவர்கள் என்ன செய்கிறாங்கனாக்க ஒரு மனித தன்மையை இழந்து மிருகமாக மாறிவிட்ட நிலையை நாம் வந்து பார்க்குறோம் ரெண்டாவது இவர்களுக்கு ஒரு ஹீரோயிசம் போல் அது வந்து தோன்றுது முன்னாடி உள்ள காலங்களில் அது சிகரெட்டை பிடிச்சி ஊதுறதெல்லாம் ஹீரோயிசமாக வந்து பார்க்கப்பட்டது இன்றைக்கி அதெல்லாம் போய் சாராயம் போய் கஞ்சா போய் இன்னைக்கு அபின் போன்ற அளவுக்கு மோசமான போதை வஸ்துக்களால் பாதிக்கப்பட்டு அதை செய்வது வந்து தான் ஒரு கொலை செய்கிறது அதை அடிக்கிறது உதைக்கிறது வெட்டுறது அப்படிங்கிற ஒரு ஈரோயத்தை நோக்கி இவர்கள் தள்ளப்படுவதற்கு இந்த திரைப்படங்களும் ஒரு காரணமா இருக்கு திரைப்படங்களில் வரக்கூடிய கதாநாயகர்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவனுடைய அவன் செய்யக்கூடிய காரியங்கள் நியாயமா நியாயமாங்கிற ரெண்டாவது எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் அதுக்கு வன்முறை தான் தீர்வு அடிதடி தான் தீர்வு என்ற கோணத்துல படங்களை எல்லாம் சித்தரிக்கின்ற காரணத்தினால் அந்த சிகரெட்டு தண்ணி போன்ற விஷயங்களை சர்வ சாதாரணமாகவே அந்த கதாநாயகர்கள் பயன்படுத்தும் போது அப்ப நான் வந்து பெரிய ஆளா ஆகணும் சொன்னா இந்த காரியங்கள்லாம் ஒரு தவறே கிடையாது இதை செய்யறவன் தான் ஒரு ஆம்பள என்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு இந்த திரைத்துறைகளும் ஏற்படுத்தி இருக்கிறத பாக்குறோம் கேடிஎம் பைக்கை வாங்கிக்கிட்டு ஒத்த வீல ஏன் ஓட்டுறான் ரெண்டு வீல் அதுக்கு கொடுத்துருக்கான்ல ஒத்த வீல ஓட்டுறதுக்கு காரணம் என்ன படத்துல பாக்குறோம் படத்துல ஹீரோ அதே காரியத்தை செய்யறான் ஒரு பொண்ணை வந்து கவர்வதற்காக ஒரு வீட்ல ஓட்டிட்டு போய் சாகசம் பண்றான்ல அதை பார்த்து அந்த பொண்ணு மயங்குதுல அப்ப நானும் என்ன செய்யறேன் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பொண்ணை கவர்வதற்கு நான் வந்து கேடிஎம் பைக்கை வாங்குறேன் அதை ஒத்த வீட்டில் ஓட்டுறேன் என்று சாகசம் பண்ணி சாகக்கூடிய காரியத்தை பலரை சாகடிக்கக்கூடிய காரியத்தை பார்க்கறோம்ல இதே தான் இந்த விஷயத்துல பிரதிபலிச்சிருக்கு இந்த போதை வஸ்துக்களை செய்யக்கூடிய பிள்ளைங்க மாதிரி இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு மத்தியில இந்த ஒரு அதிகமாக வந்து சரி இவர்களுக்கு சாராயத்தை அதை வாங்கி குடிச்சிட்டு கவிழ்ந்து கிடக்கக்கூடியவர்கள் ஒரு சாரார் இந்த கஞ்சா மாதிரியான போதை வசுக்கள் அபின் மாதிரியான போதை வஸ்துக்களை ஒருவன் பயன்படுத்துவான் என்று சொன்னால் அவன் கவிழ்ந்துலாம் போக மாட்டான் நாடி நரம்புலாம் முறுக்கேறி வெறியேறிய வெறி நாயாக எப்படி அந்த ரேபிஸ் நாய் வந்து இறுதி கட்டத்தில் பார்க்கிறவனெல்லாம் கடிக்குமோ அந்த மாதிரி இவர்கள் ஒரு வெறி பிடித்த மிருகமாகவே மாறிவிடுகின்றார்கள் இவர்களை யாரும் தட்டி கேட்கவே பயப்படுறாங்க காவல்துறையில் கொண்டு போய் ஒப்படைத்தாலும் கூட போலீஸ்காரங்களே பயப்படக்கூடிய அளவுக்கு எங்க நம்மளை வெட்டிடுவானோ என்று காவல்துறை அதிகாரிகளை பயப்படக்கூடிய அளவிற்குத்தான் இவர்களுடைய நிலைமை இருக்குது இவர்கள் கிட்ட போறதுக்கே அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் பயப்படுகின்றார்கள் பிரமுகர்கள் பயப்படுகின்றார்கள் காவல்துறை அப்படிங்கறத இந்த சம்பவம் உறுதிப்படுத்தி இருக்கு வெற்றோம் ஒரு ஒரு உயிரை வந்து துள்ள துடிக்க வெட்டுகின்றோமே அப்படிங்கிற பதை பதைப்பவன் கிட்ட இருக்குதா அந்த காட்சியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தலையிலேயே வெட்டணும் கையில வெட்டுறோம் வயிற்றுல குத்துனோம் இன்றைக்கு அந்த சுராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர் வந்து மருத்துவமனையில் போராடி கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் இந்த போதை வஸ்துக்களை வந்து சர்வ சாதாரணமாக பயன்படுத்துகின்ற நிலை ஏற்பட்டிருக்க இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அரசுக்கு இல்லையா கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு படிப்புகளை எல்லாம் விடுத்து இன்னைக்கு வந்து போதை வஸ்துக்களை அடிமையாகி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் குறிப்பா அரக்கோணம் திருத்தணி போன்ற பகுதிகளில இருக்கக்கூடிய எல்லாம் இன்னைக்கு போதை வசதில அடிமையாகி அந்த பகுதிகளில் வந்து மிக அதிகமாக சதவிகிதத்துல நீங்க இந்த பகுதியில குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த பகுதிகளில் மிக மோசமான அளவுக்கு இளைஞர்கள் வந்து இதெல்லாம் அரசுக்கு தெரியாதா அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா எம்எல்ஏ எம்பிக்களுக்கு தெரியாதா அதிகார மட்டத்துக்கு தெரியாதா காவல்துறையில இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகளுக்கு தெரியாதா எல்லாருக்கும் தெரியும் ஏன் அதை செய்ய மறுக்கின்றார்கள் கோடி கோடியா பணம் கொட்டுதுல இதுக்கு பின்னணியில பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் புரளுகின்ற காரணத்தினால் இதை கண்டும் காணாமல் விடக்கூடிய நிலைமை தான் இருக்கின்றதோ என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு தமிழகத்துல ஏற்பட்டிருக்கின்றது இந்த நிகழ்வை மையமாக வைத்துக்கொண்டு இந்த போன்ற மிருகங்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் யாரெல்லாம் இதுக்கு இருந்த இந்த போதை வஸ்துகளை வந்து வியாபாரமாக செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த போதை கலாச்சாரத்தை உடனடியாக தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால் நாளைக்கு அது நம்முடைய யதார்த்த இந்த இந்த பழக்கத்துக்கு உட்படாத பலரும் இதில் பாதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கின்றோம் அடுத்ததாக இப்ப இந்த ஒரு நாலு இளைஞர்கள் சேர்ந்து ஒருத்தனை கத்தியோட கூட்டிட்டு போறாங்களே சுற்றி இருக்க யாரும் பார்க்கலையா இப்ப பாதுகாப்பு என்னாச்சு காவல் நிலையத்துல வந்து இதுக்கு தானே தனியா வந்து ரிசர்வ் படையே வச்சிருக்கீங்க எவ்வளோ ஆயிரக்கணக்கான போலீஸ்கள் வந்து பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்க இதற்கென்று தனி பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கு அப்ப திருத்தணியில இருந்த காவல் அதிகாரிகள் ஏன் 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 இந்த சம்பவத்தை தடுக்கவில்லை போது சக பயணிகள் வந்து அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க இந்த வந்து எழுகின்றது வந்து ரயில்கள்ல போதிய பாதுகாப்பு விழிப்புணர்வு வந்து இல்ல அப்படிங்கறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்பவம் நடக்கும் போது சுத்தி இருக்கக்கூடியவர்கள் அவனை வந்து ஒரு மிரட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்திருக்கும் ஒரு புகார் செஞ்சிருந்தா கூட இன்றைக்கு வந்து அவனை வந்து பாதுகாத்திருக்கலாமே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் பாதிக்கப்பட்டால் கண்டும் காணாம நாம போகுவோமா அப்ப இன்றைக்கு மக்கள் மத்தியில மனித நேயம் என்பதே செத்து போய் விட்டதோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு சூழல் வந்து இருக்குது அவன் அடிச்சு அவன் குற்றுயிரும் குலையுருமாக ஆன பின்னாடி ஆம்புலன்ஸ் ஏற்றி அனுப்புவதற்கு பதிலாக அந்த பாதுகாப்பதற்குண்டான ஏற்பாடை பொதுமக்கள் பார்த்திருப்பாங்கல்ல அவங்க செஞ்சிருக்கலாம்ல பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வு வேணும் ஒரு பாவ தவறு நடக்கின்றது